கோவையில் மாவட்ட அளவிலான சிலம்பம் போட்டி. திருப்பூர் மாவட்டம் தென்னிந்திய பாரம்பரிய சிலம்ப விளையாட்டு சங்கம் சார்பில் திருப்பூர், கோயம்புத்தூர், ஈரோடு ஆகிய மாவட்டங்களில் மாவட்ட அளவிலான சிலம்ப போட்டி கணியூரில் உள்ள பார்க் தொழில்நுட்ப கல்லூரியில் இன்று நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினராக park group of institutions CEO Anusha Ravi, Coimbatore Sowripalayam Silambarasan Kandasamy Thevar, Karumathampatti DSP Thangaraman, வழக்கறிஞர் ஆறுமுகம் ஆகியோர் கலந்து கொண்டு சிலம்ப போட்டியினை துவக்கி வைத்தனர். நிகழ்ச்சிக்கு பார்க் பாலிடெக்னிக் கல்லூரி ஏ ஓ பிரகாஷ், காஞ்சிபுரம் மாவட்ட தலைவர் லோகநாதன், காரணம்பேட்டை ஸ்போர்ட்ஸ் கிளப் ராஜேந்திரன் ஆகியோர் சிறப்பாக அழைப்பாளர்களாக கலந்து கொண்டனர். இப்போட்டியானது ஒற்றை தனித்திறமை, இரட்டை தனித்திறமை மற்றும் கம்பு சண்டை ஆகியவை 6 வயது முதல் 10 வயது வரை உள்ள மாணவர்களுக்கு பல்வேறு பிரிவுகளில் நடைபெற்றது. இதில் 500க்கும் மேற்பட்ட மாணவர்கள் பங்கேற்று தங்கள் திறமைகளை வெளிப்படுத்தினர். இந்நிகழ்வை திருப்பூர் மாவட்டம் தென்னிந்திய பாரம்பரிய சிலம்பு விளையாட்டு சங்க தலைவர் மற்றும் நிறுவனர் வேணுகோபால், துணைத் தலைவர் மில்டன், திருப்பூர் மாவட்ட தலைவர் முத்துசரவணன், கோயம்புத்தூர் மாவட்ட தலைவர் கருணாகரன், திருப்பூர் மாவட்ட செயலாளர் தங்கராஜ், திருப்பூர் மாவட்ட டெக்னிக்கல் டைரக்டர் கார்த்திக் ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்றது. இதில் ஜெயப்பிரியா, செல்வகுமார், சதீஷ்குமார், சிவகுமார், ராமச்சந்திரன், மாரிமுத்து, கணேஷ்குமார், வெங்கட்ராமன், சக்திவேல் மற்றும் பெற்றோர்கள் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தனர்.
Sanjit.
வணக்கம், என் பேர் Muthu Saravanan. South Indian traditional silambam sports அசோசியேஷனோட திருப்பூர் மாவட்ட தலைவர். இதுக்கு கோயம்புத்தூர் மாவட்ட தலைவர் திரு கருணாகரன் அவர்களும் வந்திருக்கிறாரு. சிறப்பு விருந்தினராக நோட்டரி லாயர் ஆறுமுகம் ஐயா அவர்களும் வந்திருந்தார். அதுவும் இல்லாமல் இந்த கருமத்தம்பட்டி துணை கண்காணிப்பாளர், காவல்துறை துணை கண்காணிப்பாளர் ஐயா அவர்களும் வந்திருந்தாங்க. வந்து நம்மளோட சீனியர் மாஸ்டர் 85 வயதுக்கும் மேலே ஆகியிருக்கவருக்கு எல்லாத்துக்கும் முன்னுதாரணமாக, குழந்தைகளுக்கு முன்னுதாரணமாக அவர் இங்கிருந்து சிலம்பம் சுற்றி இது பண்ணது ரொம்ப கோரஸாக குழந்தைகள்லாம் ரொம்ப சந்தோஷப்பட்டு இது பண்ணி, அப்போ நம்மளும் இன்னும் இதையோட சுற்றலாம், இவரோட ஏஜில் இவர் இந்த அளவுக்கு சுற்றுறாரு அப்படின்னா நம்மளும் சுற்றலாம் அப்படிங்கிறத மோட்டிவாக அவர் சுற்றி காமிச்சு, ஒற்றை கம்பு, இரட்டை கம்பு இந்த மூமெண்டெல்லாம் சுற்றி காமிச்சு எல்லாத்தையும் குழந்தைகளை சந்தோஷப்படுத்தினார். இது வந்து இந்த மாவட்ட அளவிலான போட்டி வந்து கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு அளவிலான மாவட்ட போட்டியை நடத்துகிறோம். இதில் வின் பண்ணுற குழந்தைகளில் கோல்டு அடிக்கிற குழந்தைகளில் டாப் ஒவ்வொரு கேட்டகரி அண்டர் 10ல் 5 மாணவர் 5 மாணவிகள், அண்டர் 14ல் 5 மாணவர் 5 மாணவர்கள், அண்டர் 17 அண்டர் 19ங்கிற வரிசையில் ஒவ்வொரு கேட்டகரியிலும் 5 5 மாணவர்கள் மாநில போட்டிக்கு தேர்வாவாங்க. மாநில போட்டி சென்னையில் நடைபெறும். அதுக்கப்புறம் அதில் தேர்வாகக்கூடிய குழந்தைகள் வந்து நேஷ்னல் போட்டிக்கு போக போகிறாங்க. நேஷ்னல் டெல்லி அல்லது கோவா, அந்தமான் இந்த 3 இடங்களில் நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதில் யார் வின் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு வந்துட்டு ஃபார்ம் 2 என்கிற ஸ்போர்ட்ஸ் கோட்டா சர்டிஃபிகேட் எலிஜிபிள் ஆகும். இது அதை வச்சுட்டு போன வருஷமே எங்கள் குழந்தைகள்லாம் வந்து சென்னையில் லயோலா காலேஜ், கிருஷ்ணா காலேஜ், இந்த போட்டு நிறைய காலேஜுகளில் ஃபீஸ் டிஸ்கவுண்ட்டோட ஸ்காலர்ஷிப்பில் ஜாயின் பண்ணியிருக்காங்கங்கிறது ரொம்ப மகிழ்ச்சியான தருணம். அதை அடுத்து இந்த வருடத்துக்கான மாவட்ட போட்டி இன்றைக்கு நல்லபடியாக நடந்து போயிட்டு இருக்குது. இதில் ஒற்றை கம்பு, இரட்டை கம்பு, தொடுமுறை என்ற 3 பிரிவுகளில் போட்டி நடக்குது. அதில் வந்து அண்டர் 10 ஏஜில் 6 வயசுலேருந்து 10 வயசுக்குள்ள குழந்தைகளும், அண்டர் 14ல் 6வது முதல் 8வது வரைக்கும் இருக்கிற குழந்தைகளும், அண்டர் 17ல் 9வது 10வது குழந்தைகளும், அண்டர் 19ல் 11வது 12வது இருக்கிற குழந்தைகளும் கலந்துக்கிறாங்க. இதில் கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு 3 மாவட்டங்களில் சேர்ந்து 600க்கும் மேற்பட்ட மாணவர்கள் கலந்து கொண்டிருக்க மாணவ மாணவிகள் கலந்து கொண்டுள்ளார்கள். இதில் தேர்வாளர்கள் மாநில அளவு போட்டிக்கு செல்ல இருக்கிறார்கள். இதற்கு ஒத்துழைப்பு தந்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் இந்த தருணத்தில் நான் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.